வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது ஆவணி மாதத்தில் நிகழவிருக்கும் சிரார்த்த திதியானது திதித்வயம், அதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திதித்வயம் என்று தங்களது பித்தர்களுக்கு அதன் பிரகாரம் செய்ய வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். ஆவணி மாதம் திதித்வயம் பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஆவணி மாதம் நாலு அஞ்சு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை ஸ்ரார்த்த திதியானது துவாதசியாம் துவாதசி திதி கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துவாத துவாதசியாம் துவாதசி திதி மற்றும் திரையோதசியாம் திரையோதசி திதி திதித்வயம். இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துவாதசி மற்றும் திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் இவ்விரு திதியில் திதிகளில் இறந்தவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஏனெனில் திரையோதசி திதியானது மறுநாள் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை மட்டும்தான் இருக்கின்றது. ஆகவே தங்களது குடும்பத்தில் ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திரையோதசி திதியில் இறந்தவர்களுக்கு அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய பித்ரு கர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை கண்டிப்பாக இன்றைய தினத்தில் செய்யக்கூடாது. காரணம் என்னவென்றால் ஸ்ரார்த்த திதியானது அன்றைய தினத்தில் சூரிய உதயத்திலிருந்து இருபத்தி இரண்டு நாழிகை நாற்பத்தி ஐந்து வினாடி இருக்க வேண்டும். அதற்கு குறைவாக இருந்தால் அந்த திதியில் இறந்தவர்களுக்கு முதல் தினமே இந்த பித்ருகர்மாவை வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாவை செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் செய்யக்கூடாது என்றுதான் வேத தர்ம சாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் தாங்கள் அனைவருக்கும் பதிவிட்டு இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு, அதாவது உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை திரையோதசி துவாதசி மற்றும் திரையோதசி திதியில் இறந்து இருப்பார்களேயானால் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.